கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் தொடர்ந்து நாம் இறைப்பற்று குறித்து தியானிக்க இருக்கிறோம். தயவுசெய்து இந்த இறை செய்தியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இந்த சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. ஏனென்றால் இந்த இறைவார்த்தையை அறிவிக்கும் நானும் இந்த இறைவார்த்தையை கேட்பவரும் இதோ இந்த இரு பக்கம் வெட்டக்கூடிய கூரான வாள் போன்றது இறைவார்த்தைங்கிறோம். அந்த அறிவிக்கும் நானும் அதை கடைபிடித்து வாழ வேண்டும். இதை கேட்கும் ஒரு ஆன்மாவாவது தொடப்பட்டு மீட்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது, கடவுளுடைய சித்தமாக இருக்கிறது. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு, இங் இந்த மண் இந்த இங்கு ஒரு மனம் மாறும் ஒரு பாவியை குறித்து விண்ணகத்தில் பெருமகிழ்ச்சி உண்டாகும்ன்றார். அதனால் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் Subscribe பண்ணணுன்றதில்ல, ஒரு ஆன்மாவாவது கேட்டு இது மாற வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமாக இருக்கிறது, கடவுளுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே இதை மற்றவர்களுக்கும் பகிரும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறைப்பற்று. சரிங்க, தொடர்ந்து இந்த இறைப்பற்றை குறித்து தியானித்து வந்துகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? பாருங்க, இறைப்பற்றில்லை என்றால் எல்லாவற்றிலும் நாம் குறையை காண்போம். எதுக்கெடுத்தாலும் ஒரு நிறைவான வாழ்க்கை இருக்காது இறைப்பற்றில்லை என்றால். ஏன்னா நமக்கு வந்து இந்த உலக தேடுதலில் தான் நம் மனம் செல்லும். அடுத்தது பாருங்க, இறைப்பற்று இல்லை என்றால் துன்ப துயரங்கள் பெருகும். என்னாகும், இறைப்பற்று இல்லாட்டி இந்த உலக தேடுதலில் மனம் செல்லும். அப்ப நாம் அடைய முடியாட்டி அது கவலை துன்பமாக பெருகும். இறைப்பற்றை நாம் கருவிலேயே பெற வேண்டும் என்று நாம் கடந்த ரெண்டு நாட்களில் பார்த்தோம். இறைப்பற்று உடையவர்களுக்கு நன்மை செய்கையில் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்கிறதையும் பார்த்தோம். அதே மாதிரி இறைப்பற்று உள்ளவர்களுக்கு உணவு தண்ணீர் கூட நன்மை தரும், அது வந்து இறைப்பற்றில்லாதவர்களுக்கு தீமை விளைவிக்கும் என்று பார்த்தோம். இன்றைக்கு இறைப்பற்றும் குடும்பமும் குடும்ப வாழ்வும் குறித்து தியான தியானிக்கிறோம். அதாவது பிரியமானவர்களை, இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதுக்காக என்ன பண்றாங்க, Tuition, abacus, karate, swimming, skating, இப்படி எல்லா விதமான பயிற்சிகளும் இந்த உலகத்தரமான பயிற்சிகளில் நம்ம அனுப்புகிறோம். கரெக்டுங்களா? அதே மாதிரி பாருங்கள், இந்த டென்த்து படிச்சுட்டு வரும் பொழுது அவங்களுக்கு வந்து ஜேஇஇ, நீட்டு, அப்படி இப்படி என்று பலவிதமான பயிற்சிகளை நாம் கொடுக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு நாம் ஆலயத்தில் பார்த்தீர்கள் என்றால் இந்த பிள்ளைகள் ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று நான் நிறைய கவனிச்சிருக்கேன். நான் இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பயிர் திருப்பலி ஒப்பு கொடுக்கும்போது பிள்ளைகள் ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து வளர வேண்டும் என்று இந்த திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம் சொல்லி சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, இதற்கு பதிலாக எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால் பிள்ளைகள் இறை அச்சத்தில் வளருவதற்கு திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோமா? ஏன்னா என்ன சொல்லுது அந்த இறை அச்சத்தை குறித்து பின்னால் நம்ம ஒரு பெரிய டாபிக்கே இருக்குது. இந்த இறைப்பற்று மாதிரி நாம் தியானிக்க இருக்கிறோம். இறை அச்சம்தான் ஞானத்தின் தொடக்கம் என்று பார்க்கிறோம். அப்ப பிள்ளைகள் ஞானத்திலும் கல்வியிலும் சொல்றதுக்கு பதிலாக இறை அச்சத்தில் பிள்ளைகள் வளருவதற்கு அப்படின்னு சொல்லி நாம் திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோமா?
இந்த உலகத்தரமான எல்லா உலகப்பிரகாரமான எல்லா பயிற்சிகளையும் கொடுக்கும் நாம் நமது பிள்ளைகளை, சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கோயிலுக்கு போக மாட்டாங்க பெற்றோர்கள். பிள்ளைகளை வந்து நல்லபடியாக வளர்க்குறேன் பேர் வழின்ற கதையில், ஏ போ போ ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போ, ஈவினிங் இதுக்கு போன்னு அனுப்பிச்சு வைப்பாங்க. பெற்றோர்கள் முன்மாதிரிகள் இல்லாமல் பிள்ளைகளை மட்டும் ஆலயத்திற்கு அலை அனுப்பினால் அந்த பிள்ளைகள் இறைப்பற்றோடு வளருவார்கள் என்று நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காது. பெற்றோர்கள் நாம் முன்மாதிரியாக இருந்தால்தான் பிள்ளைகள் அந்த முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ பழகுங்க. சரிங்களா? ஏன்னா பிள்ளைகள் சொல்லுவாங்களே, பிள்ளைகள் கெட்ட வார்த்தை பேச மாட்டார்கள், கேட்ட வார்த்தைகளை பேசுவார்கள் என்று சொல்வார்கள் இல்லையா? அது மாதிரி சிலர் சொல்லுவாங்க, ஐயோ எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு ஒன்று அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை குறை சொல்லுவாங்க. அதே மாதிரி சில பேர், ஐயோ எனக்கு வந்து வாச்சிருக்காரு பாரு ஒரு கணவர், ஐயோ மோசம்னால் மோசம், எனக்கு ஏங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு வந்து வாச்சிருக்கு அது பொண்டாட்டியா அது பெசாசு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம நெகட்டிவ் வார்த்தைகளை யூஸ் பண்ணுகிறோம்னா நம்மள்கிட்ட உண்மையிலே இறை பற்று இல்லை என்றுதான் அர்த்தம். பிரியமானவர்களே, அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. சீராக்கின் ஞான நூல் பதினாறாம் அது இரு சாரி பதினாறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள இறைவார்த்தைகளை பாருங்க. பயனற்ற பிள்ளைகள் பலரை பெற ஏங்காதே, இறைப்பற்றில்லாத மக்கள் பற்றி மகிழ்ச்சி கொள்ளாதே. அவர்கள் பலராயிருப்பினும் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் அவர்களிடம் இல்லையெனில் அவர்களால் மகிழ்ச்சி அடையாதே. அவர்களின் நீடிய வாழ்வில் நம்பிக்கை வைக்காதே, அவர்களுடைய எண்ணிக்கை நம்பிராதே. ஓராயிரம் பிள்ளைகளை விட ஒரே பிள்ளை சிறந்ததாயிருக்கலாம் இருக்கலாம். இறைப்பற்றில்லாத பிள்ளைகளை பெறுவதை விட பிள்ளையின்றி இறப்பது நலம். பாருங்க, இறைப்பற்றுடைய பிள்ளைகளை பெற வேண்டும். ஏன்னா அப்ப இந்த நம்ம பெற்றோர்கள் இறைப்பற்றோடு இருக்கும் இருந்தோம்னா தாயின் வயிற்றிலேயே வளரும் குழந்தைக்கு அது இறைப்பற்றோடு ஆசீர்வதிக்கப்படும் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இறைப்பற்று இன்னைக்கு என்ன என்ன பண்றாங்க? இன்னைக்கு ஃபெர்டிலைசர் சென்டர் பிள்ளை வரம் வேண்டி இன்னைக்கு பிள்ளை இல்லாமல் நிறைய இன்னைக்கு நிறைய செயற்கை கருத்தரித்தல் மையம் வந்தது காரணம் என்ன? ஆக்சுவலி கத்தோலிக்கர்களாக நாம் அந்த செயற்கை கருத்தரிக்கும் மையங்களை தேடி செல்லக்கூடாது. இறைப்பற்றோடு தியான இல்லங்களை தேடி செல்ல வேண்டும், ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், நல்ல பாவ அறிக்கை செய்து நற்கருணை பெற வேண்டும். அப்பொழுது நாம் யார் யார் குழந்தைகளோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஆண்டவர் கொடுப்பார், நிச்சயமாக சொல்கிறேன் பிரியமானவர்களே. அதனால பாருங்க, நாம இறைப்பற்றில்லாத பிள்ளைகளை பெறுவதை விட இறைப்பற்றோடு வாழ்ந்து ஒரே ஒரு பிள்ளையை பெற்றால் கூட போதும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அடுத்தது பாருங்க, இந்த மாதிரி சொன்னோம் இல்லைங்களா, எப்படி எனக்கு வந்து வாச்சிருக்கு பாருங்க, எனக்கு வந்து வாச்சிருக்கு பாரு, இந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை நாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு இறைவார்த்தை இரு சீராக்கின் ஞான நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தை பாருங்க. இறைப்பற்றில்லாத மனைவி சட்டத்தை கடைபிடிக்காதவனுக்கு கொடுக்கப்படும் உடைமை, இறைப்பற்றுள்ள மனைவி ஆண்டவர்பால் அச்சம் கொள்வோனுக்கு கொடுக்கப்படும் கொடை.
அப்ப ஒருத்தர் அப்ப ஒரு இறைப்பற்றில்லாத மனைவி ஒருத்தர் கிடைக்குதுன்னா அவர் வந்து ஆண்டவருடைய சட்டத்தை, திருச்சட்டத்தை, திருவருட்சாதனங்களை சரியாக கடைபிடிக்கலைன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பாருங்க, சீராக்கின் ஞானநூல் இருபத்தாறு இருபத்தாறு இவ்வாறாக சொல்கிறது, தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டுகொள்வர். தன் கணவனை மதிக்காத செருக்குற்ற மனைவியை இறைப்பற்றில்லாதவள் என அனைவரும் அறிந்து கொள்வர். அதாவது கணவனை ம அந்த காலத்துல தான் சொல்லுவாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்பாங்க. அதாவது ஞானமுள்ள மனைவி, அதான் பதினாலு நீதிமொழிகள் பதினாலு ஒன்று, ஞானமுள்ள மனைவி தன் வீட்டை கட்டி எழுப்புவாள் என்று பார்க்கிறோம். அப்ப இறைப்பற்றுள்ள ஒரு மனைவி என்ன பண்ணுவார்? தன் வீட்டை இறைப்பற்றுடைய குடும்பமாக கட்டி எழுப்புவார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சில வேளைகளில் பார்த்தீங்கன்னா நன்றாக ஜெபிக்கும் ஒரு மனைவிக்கு ஒரு குடிகார கணவன் இருப்பார். அது எது அது எதற்காக என்றால், அந்த இறைப்பற்றுள்ள மனைவியால் அந்த கணவன் மீட்படைய வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திட்டமாக இருக்கிறது. அதனால தான் இப்படி அமைகிறது. சரிங்களா? அதுக்கு பார்த்தீர்கள் என்றால் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையிலே நாம் ரொம்ப விளக்கமா ஆழமா பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள். இதனால் அவர்களுள் சிலர் கடவுளுடைய வார்த்தை ஏற்காதிருந்தாலும் மரியாதையுடைய உங்கள் தூய நடத்தையைக் கண்டு கவரப்பட்டு நல்வழிப்படுத்தப்படுவர். பாருங்க, அப்ப இந்த இறைப்பற்றுள்ள ஒரு மனைவியினால் ஒரு குடும்பமே மீட்படையும். அதுதான் ஞானமுள்ள மனைவி தன் வீட்டை கட்டி எழுப்புவார், ஞானமுள்ள பெண். சரிங்களா? அப்ப திருச்சபையில திருச்சபையை கட்டி எழுப்பியிருக்கிறது யாரு? அன்னை மரியாள். ஞானமுள்ள அன்னை மரியாள் திருச்சபையை கட்டி எழுப்பி இன்றும் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார். கரெக்டுங்களா? அடுத்தது பாருங்க, ரெண்டு பேதுரு ஒன்று ஆறு இறைவார்த்தை இவ்வாறாக சொல்கிறது பாருங்க. தீய நாட்டத்தால், மன்னிக்கணும், ஆகையால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள். பிரியமானவர்களே, அப்ப இந்த இறைப்பற்றோடு வாழணும்னா நம்ம குடும்பத்துல நாம் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். ஒன்று, கணவன் மனைவி ஒருத்தர் இறைப்பற்றில்லாமல் இருந்தால் அவர்களுக்காக மாறி மாறி ஒருத்தர் வீட்டில் உங்கள் கணவர் இறைப்பற்றில்லாமல் இருந்தால் அவருக்காக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். உங்கள் மனைவி இறைப்பற்றில்லாமல் இருந்தால் அவருக்காக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். சரிங்களா? ஏன்னா என்ன சொல்லியிருக்கோம் நம்ம திருமண வார்த்தை பாட்டின் போது, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கோம்ல. அப்ப அந்த உடன்படிக்கை கடவுள் முன்னாடி எடுத்துக்கொண்ட திருமண வார்த்தை பாட்டிலே நாம் நிலைத்திருந்து கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, கணவன் மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது அந்த குடும்பம் ஒரு பொழுதும் சாத்தானால் கவரப்படாது. அது இறைப்பற்றோடு இறை அச்சத்தோடு வாழும் குடும்பமாக இறைவனுடைய ஆசியை பெற்றுக்கொள்ளும். எனவே இந்த நாளிலே நாம் குடும்ப வாழ்விலே இறைப்பற்றோடு வாழ்வதற்கு நம் அன்னை மரியாள் நம் குடும்பத்தை இதோ இந்த திருச்சபையோடு ஒன்றிணைத்து வழிநடத்த அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.